நீங்கள் ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை வேறு ஒருவரால் முடிவு செய்ய முடிகிறது என்றால் அதுதான் இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை யாரும் தடுக்கவும் கெடுக்கவும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து விடாதீர்கள். பிறகு வாழ்க்கை முழுக்க அவர்கள் உங்களை ஆட்டி வைப்பார்கள். உங்களின் உணர்வுகளும் உண்மைகளும் ஊமையாய் போய்விடும். எவ்வளவுதான் நன்றாக பழகினாலும் ஒரு சிலரின் உண்மை குணம் சில சந்தர்ப்பங்களில்தான் நமக்கு தெரிய வருகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களின் உண்மை குணத்தை மறைத்து வைத்திருந்தது அவர்களின் திறமையா அல்லது அதை அறிந்து கொள்ளாமல் இருந்தது நமது அறியாமையா என்று நம்மையே யோசிக்க வைத்து விடுகிறது. உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒரு சிலரிடம் ஒதுங்கி நிற்கவும் பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகில் உண்மையானவர்களை விட போலியானவர்களே மிகவும் அதிகம். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். நல்ல நட்பு கூட ஒரு வகையில் இறைவனின் அறிமுகமாகத்தான் இருக்கும். அது அவ்வளவு எளிதாக யாருக்கும் அகப்படுவதில்லை என்பதால். இப்போதெல்லாம் நிறைய குடும்பங்களில் சொத்துக்களை பிரிக்கும் போதே சொந்தங்களும் பிரிந்து விடுகின்றன. சொத்துகளுக்காக நல்ல சொந்தங்களை இழந்து விடாதீர்கள். நம் வாழ்நாளில் சொத்துக்கள் 1000 சேர்க்க முடியும். ஆனால் நல்ல சொந்தங்களை சேர்ப்பது அவ்வளவு எளிதானதல்ல. கோபத்துடன் விலகி இருப்பதை விட உரிமையுடன் திட்டி விடுங்கள். அப்போதுதான் உறவுகளுக்குள் சில வேண்டாத பிளவுகள் உண்டாவதை தவிர்க்க முடியும். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் எல்லா நேரமும் அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. நச்சு பாம்பை கூட நம்பலாம். ஆனால் சிரித்து சிரித்து நடித்து நம்மை அவர்களின் சுயநல தேவைகளுக்கு பயன்படுத்திவிட்டு நம்முடைய உணர்வுகளையும் நம்மையும் அழிக்க நினைக்கும் மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் நம்மையே நம் கையால் அழித்து விடுவார்கள். நாம் சந்தோஷமாக இருக்கும் போதுதான் அடுத்தவர்களிடம் பேசுவோம் என்றால் நாம் வாழ்நாள் முழுவதும் ஊமையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த கசப்பான நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உடனே மறந்துவிட்டு இயல்பாக பேசும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நம்மோடு இருக்கும் எல்லோரும் நமக்கு முக்கியம் என்று நாம் தான் நினைத்து கொண்டிருக்கிறோமே தவிர உண்மையில் யாருக்கும் நாம் முக்கியம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. அது என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள்.
அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் ஊமையாகத்தான் நிற்க வேண்டியிருக்கிறது. சில இடங்களில் சிலருக்காக நீங்கள் விட்டு கொடுப்பதாக இருந்தால் கொஞ்சம் யோசித்தே முடிவு செய்யுங்கள். வருகிறவர் போகிறவர்கள் எல்லாம் நம் மனதை காயப்படுத்த நீங்களே அனுமதிக்காதீர்கள். உங்களை தாண்டி உங்கள் மனதை காயப்படுத்தும் அளவுக்கு ஒருவருக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் அதையும் தாண்டி உங்கள் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள உங்களிடம் தைரியம் இருக்க வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருங்கள். ஓர் உறவு தனக்கு முக்கியம் என்று நினைத்திருந்தால் அவ்வுறவின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தவறியிருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எந்த உறவையும் அதன் மதிப்பை உணராமல் இழந்துவிட்டு பிறகு வருந்தி வாழ்வதில் எந்த பயனும் இல்லை. நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் நமக்கு தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. அசிங்கப்பட்ட பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். அது எரிந்தும் பயனில்லை, இருந்தும் பயனில்லை. பேச நேரமில்லை என்று சொன்னால் அதை அப்படியே நம்பிவிடாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதைத்தான் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் மட்டும்தான். உங்களை இறைவன் கைவிட்டு விட்டதாக கவலைப்படாதீர்கள். கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே இறைவன்தான் என்பதை நினைவில் வையுங்கள். தன் மகளை இளவரசியைப் போல் வைத்திருக்கும் ஒரு சில ஆண்களுக்கு தெரிவதில்லை, தன் மனைவியும் அவள் வீட்டில் அவள் தந்தைக்கு இளவரசிதான் என்பது. மனைவி அமைவது மட்டும் இறைவன் கொடுத்த வரம் அல்ல, கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்தான். பல தப்புகளை செய்து தப்பித்து விடுகிறது இளமை. பாவம் அதற்கு தண்டனையை அனுபவிக்கிறது முதுமை. மனைவிக்கு உதவி செய்வது ஆண்மைக்கு இழிவு என்று நினைக்கும் ஆண்களை விட தன்னை நம்பி வாழ வந்தவளை கஷ்டத்தில் விடாது பார்த்து கொள்பவனே உண்மையான ஆண்மகன். கால்களை வாருவதில் படித்துறை பாசிக்கும் வாழைப்பழத்தோலுக்கும் நடந்த போட்டியில் முடிவில் வெல்கிறான் மனிதன். காலை வாரும் சில கயமத்தனம் கொண்டவர்களிடம் நீங்கள் எப்போதும் கவனமாக இருங்கள். நம்மிடம் எதுவுமே கேட்பதில்லை இறைவன். ஆனால் அவன் காலடியில் கோடி கோடியாய் கொட்டுபவர்களை விட என்றும் ஏழையின் கரங்களில் தன்னால் முடிந்த சில்லறை போடும் மனிதர்கள்தான் உண்மையில் தர்மத்தின் பிள்ளைகள். ஆண்களுக்கு குடியும் பெண்களுக்கு குழுவும் தான் இங்கே பல குடும்பங்கள் சீரழிய காரணம். தீயதை தவிர்த்தால் நன்மைகள் தானாகவே நம்மை வந்து சேரும். மனைவியிடம் அதிகாரத்தை காட்டினால் உங்களுக்கு ஓர் அடிமை கிடைக்கலாம். ஆனால் அதே இடத்தில் நீங்கள் அன்பை காட்டினால் உங்களுக்கு இன்னொரு அம்மா கிடைப்பாள்.
அப்பா அழ தெரியாதவர் அல்ல, கண்ணீரை மறைத்து வைக்க தெரிந்தவர். அன்பில்லாதவர் அல்ல, அன்பை மனதில் மறைத்து வைக்க தெரிந்தவர். பணம் தேடுபவர் மட்டுமல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன் நிலை மறந்து வாழ்க்கையோடு போராடுபவர். சிரிக்க தெரியாதவர் அல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர். கரடு முரடானவர் அல்ல, நடிக்க தெரியாமல் கோபத்தை கொட்டிவிட்டு பின் யாருக்கும் தெரியாமல் தனக்குள்ளேயே வருத்தப்படுபவர் அப்பா. இருக்கும்போது யாரும் அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட தேவையில்லை. அவரின் உழைப்பையெல்லாம் வாங்கிக் கொண்டு வளர்ந்துவிட்டு அவரை நிர்கதியாய் நிற்க விடாமல் இருந்தாலே போதும். மனைவியை அதிகம் நேசியுங்கள். மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தினந்தோறும் சில நிமிடங்களாவது நேரம் ஒதுக்கி மனைவியுடன் பேசுங்கள். மனைவியை யாருடனும் ஒப்பிட்டு பேசாதீர்கள். எல்லா உறவுகளைக் காட்டிலும் இறுதி வரை உங்கள் கூடவே வரும் உறவு உங்கள் மனைவி மட்டுமே. மாமியாருக்கு பூ வைத்து விடும் மருமகளும் உண்டு, மருமகளுக்கு தலைவாரி விடும் மாமியாரும் உண்டு. இதனை கெடுப்பதற்கு கோல் மூட்டிவிடும் சில கீழ்த்தரமான ஜென்மங்களும் உண்டு உறவு என்ற பெயரில். ஒருவனை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ பேசுவதை நிறுத்திவிட்டு அவனை பேசவிடு. ஒருவரின் பேச்சும் செயலும் தான் அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை நமக்கு உணர்த்தும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் எந்த பயனும் அற்றது. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதீர்கள். யாரையும் வீழ்த்திவிட்டு நாம் மேலே வந்துவிடலாம் என்று எதையும் செய்யாதீர்கள். நீங்கள் ஒருவரை அழிக்க நினைத்தால் உங்களை அழிக்க இன்னொருவர் வந்து நிற்பார். எந்த சூழலிலும் யாரிடமும் நீ ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். வாழ்க்கை உன்னை ஊனமாக்குகிறதோ இல்லையோ, வாழ்க்கையில் நம்மோடு பயணிக்கும் சில நயவஞ்சகர்கள் நம்மை திட்டமிட்டே ஊனப்படுத்தி விடுவார்கள். வாழ்க்கையில் எல்லோரிடமும் கவனம் அவசியம். செய்யும் தொழிலை நேசி, ஆனால் உன் முதலாளியை நேசிக்காதே. ஏனெனில் உனது முதலாளி உன்னை நேசிக்க மாட்டான், உனது வேலையை மட்டுமே நேசிப்பான். வாழ்க்கையில் பல போராட்டங்களையும் பல துரோகங்களையும் பார்த்துவிட்ட பிறகு இந்த ஜென்மம்தான் கடைசி ஜென்மமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் இங்கு அதிகம். நீங்கள் நீண்ட காலம் ஒருவருடன் இருக்க விரும்பினால் அவர்களோடு அளவுடன் பழகுங்கள். சில அதீத அன்பு அதீத ஆபத்தில்தான் முடியும். பணமும் பதவியும் வந்த பின் மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடுதான். ஏனென்றால் தன்னோடு இருப்பவர்களும் தன்னை உயர்த்தி விட்டவர்களும் அப்போது அவன் கண்களுக்கு தெரிவதே இல்லை. நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நன்மை செய்வது மட்டும்தான். எதற்காக இப்படி நன்மை செய்ய வேண்டும் என்பதையும் சிந்தித்துப் பாருங்கள். மேலோட்டமாக இதை ஆராய்ந்தால் உலகில் உள்ள பிறருக்கு நன்மை செய்வது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் இதன் மூலம் நமக்கு நாமேதான் நன்மை செய்து கொள்கிறோம்.
ஒரு பெண்ணை வளர்ப்பது தகப்பனாக இருந்தாலும் அவளை வாழ வைப்பதும் அல்லது வீழ வைப்பதும் கணவனாகவே இருக்கிறான் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. சிறந்த தருணத்தில் சிறந்த பாடத்தை வழங்கும் ஒரே பயிற்றுவிப்பாளர் நேரம்தான். வாழ்க்கையில் ஒரு சில முக்கியமான அனுபவங்களும் புரிதல்களும் அதற்கான நேரம் வரும் வரை நமக்கு கிடைப்பதில்லை. இறைவன் எழுதாமல் இங்கு எதுவும் நடக்காது. இறைவனை நாடாமல் நமக்கு எதுவும் கிடைக்காது. முயற்சி மட்டும்தான் நம்முடையது, முடிவு அவனுடையது. யாருக்காகவும் எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நமக்காக யாரும் கவலைப்படுவதே இல்லை. எது நடந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை மட்டும் கைவிடாதீர்கள். வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்த்து விடுவதுதான் நல்லது. அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்தது அல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது என்பதை இன்னமும் சிலர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். வசதியான வாழ்க்கை மனிதன் தனக்காக படைத்து கொண்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் இறைவன் நமக்காக படைத்தது. பிறருக்கு உதவும் குணம் உன்னிடம் இருக்கும் வரை இறைவன் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பான். எப்போதும் தூய எண்ணம் கொண்டவர்களாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்புதான் நீங்கள் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை. யாரையும் பெரியதாக நினைக்காதே, அவர்கள் இழப்பும் பெரியதாக தெரியும். யாரையும் அதிகம் சார்ந்திருக்காதே, அவர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டால் உன் வாழ்க்கையே வெறுமையாகிவிடும். எவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது கடுமையான கோபம். எவ்வளவு கடுமையான கோபத்தையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது ஆழமான அன்பு. மனதில் அன்பு மட்டும் இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரைந்துவிடும் தூய்மையான அன்பை மழையாய் பொழியும் போது. இன்பத்தில் மட்டுமல்ல, துன்பத்திலும் துணையாக வந்து நிற்பதுதான் உண்மையான அன்பு. உன்னுடைய தவறுகளை நீ உணர்ந்து கொள்ளாத வரையில் நீ எப்போதும் மற்றவர்களை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பாய். வார்த்தைகளின் மதிப்பை தெரிந்தவர்களோடு மட்டும் வாதம் செய்யுங்கள். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களோடு மௌனம் செய்யுங்கள். சிலரின் மௌனம் அவர்களின் திமிர் அல்ல, தங்கள் கவலைகளை மறைத்து கொள்ள அவர்கள் அணிந்து கொள்ளும் முகமூடியாய் கூட இருக்கலாம். மனிதன் மனிதநேயத்தோடு வாழ்வதற்கு பிறரின் வலியை புரிந்து கொண்டாலே போதும். அப்போதுதான் மனிதம் நிலைக்கும். யாவுமாக இருந்தவர்கள் யாரோவாகி போகிறார்கள், உறவுகளுக்குள் சில சிறிய புரிதல்கள் இல்லாததால். தூக்கத்தை மட்டும் யாருக்காகவும் தியாகம் செய்யாதீர்கள். பிறகு நீங்களே தியானம் செய்து அழைத்தாலும் அது உங்களிடம் வராது.
உண்மையான அன்பு கிடைக்கும் போது அதன் மதிப்பு நமக்கு தெரிவதில்லை. அதை இழந்து தவிக்கும் போதுதான் அதன் மதிப்பை உணர முடிகிறது. உண்மையான அன்பு கிடைக்கும் போதே கொண்டாடுங்கள். உங்களின் தவறுகளால் அன்பான உறவுகளை இழந்துவிட்டு திண்டாடாதீர்கள். பெரும்பாலானவர்கள் மற்றவர்களோடு ஒட்டி இருப்பதும் மரியாதை கொடுப்பதும் அவர்களுடைய நல்ல குணத்திற்காக இல்லை, அவர்களிடம் உள்ள பணத்திற்கும் செல்வத்திற்கும் தான் என்பதே மறுக்க முடியாத உண்மை. சில உறவுகள் கண்ணாடியைப் போல, நாம் எப்படி பழகுகிறோமோ அப்படித்தான் அவர்களும் இருப்பார்கள். தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பை கொடுப்பதற்கு ஒரு நொடி கூட யோசிக்காதே. உங்களின் உணர்வுகளை வார்த்தைகளில் விவரிப்பது அவ்வளவு எளிதானதல்ல. அப்படியே அதை விவரித்தாலும் சிலருக்கு அது புரியாது, பலருக்கு அது பிடிக்காது, சிலருக்கு அதற்கு மதிப்பளிக்க தெரியாது. வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பணம் மட்டும் போதாது, நல்ல குணமும் வேண்டும் இறுதி வரை. அப்போதுதான் சில உறவுகளும் பல உயிர்களும் நம்மோடு அன்பால் ஒட்டி வாழ்ந்திருக்கும். ஏழைக்கு முன்னால் நின்று கொண்டு உன்னிடம் இருக்கும் செல்வத்தை பற்றி பேசாதே. நோயாளிக்கு முன் நின்று கொண்டு உன் ஆரோக்கியத்தை பற்றி பேசாதே. பலவீனமானவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டு உனது பலத்தை பற்றி பேசாதே. மகிழ்ச்சியை இழந்தவனுக்கு முன்னால் நின்று கொண்டு உனது சந்தோஷத்தை பற்றி பேசாதே. கைதிக்கு முன் நின்று கொண்டு உன் சுதந்திரத்தை பற்றி பேசாதே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு முன் நின்று கொண்டு உன் குழந்தைகளை பற்றி பேசாதே. அனாதைக்கு முன் நின்று கொண்டு உன் தாய் தந்தையை பற்றி பேசாதே. சிலரின் முன் இவற்றை பேசாமல் இருந்தாலே பல பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை அமைதியாக நகரும். உன் வாழ்வில் அன்பும் உண்மையும் நிரம்பியவர்கள் உன்னோடு இருந்தால் நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழலாம். நம்மை சிலர் தவறாக நினைத்து விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி விடுவதே அவர்களுக்கு சிறப்பான பதிலடி. ஏழையாக இருப்பவர்களுக்கு நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்கள் விரும்புவது நல்ல மனங்களை அல்ல, அவர்களிடம் இருக்கும் பணத்தையும் செல்வத்தையும் தான். பணக்காரராக இருக்கும் சிலருக்கும் நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் உணர்ந்து விலகி விடுவார்கள் மற்றவர்கள் எதனால் நம்மிடம் நட்பு வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை. உன் கையில் பணம் இல்லை என்றால் நீ மற்றவர்களுக்கு புத்தி சொல்லக்கூட உரிமை இல்லாமல் போய்விடும். இன்று பெரும்பாலான உறவுகளிடம் உரிமையை நிலைக்கச் செய்வதே பணம்தான். சண்டை போட்டு பேசாமல் இருந்த காலம் போய் பேசினாலே சண்டை வந்துவிடும் என்று பயந்து பேசாமல் விலகி இருக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறவுகளுக்குள் சரியான புரிதல்கள் இல்லாததே இதற்கு முக்கிய காரணம்.
எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள். மற்றவர்களின் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். மற்றவர்கள் பேசுவதை அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் நல்ல செயல்களை மனமாற பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேளுங்கள். வாக்குவாதம் ஏற்படும் போது அதிலிருந்து விலகி விடுங்கள். எல்லோரிடமும் உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டி விடாதீர்கள். உங்கள் வெற்றிக்கான ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரிடமும் அதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் இவைதான் உங்களை உறவுகளுக்கு மத்தியில் உயர்வடையச் செய்யும். கடந்து போனதை நினைத்து இடிந்து போய்விடுவது, நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, நம்மோடு இருக்கும் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழந்து தவிப்பது, இவை மூன்றும் வாழ்வில் தேவையே இல்லாத செயல்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உறவுகளுக்குள் பிரச்சனைகளே வராமல் இருக்க சிலரிடம் கேள்விகள் கேட்கக்கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. நம்மிடம் உண்மையில்லாத எந்த ஒரு உறவுக்காகவும் இறங்கிச் சென்று உங்களுடைய மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் நம்மை அலட்சியப்படுத்தும் போது நாம் முழுவதுமாக அவர்களை விட்டு ஒதுங்கி போவதில் தவறே இல்லை. உங்கள் சோகத்தை வெளிக்காட்டாதீர்கள். யாரும் அதை பார்த்து உங்களோடு சேர்ந்து கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ மாட்டார்கள். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வையுங்கள். உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் உங்களுக்கு நல்லது நடப்பதையே விரும்புவதில்லை என்பதை உணருங்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் அமைதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. தனியாக இருக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். இன்று உங்களோடு இருக்கும் யாரும் நிரந்தரமாக உங்களுடன் இருந்துவிட மாட்டார்கள். உங்களின் நேரத்திற்கு மதிப்பளியுங்கள். வாழ்க்கையில் அது மட்டும்தான் ஒருபோதும் திரும்ப கிடைக்காத ஒன்று. உங்களின் கண்ணீருக்கும் ஆயுட்காலம் உண்டு. வாழ்வில் வரும் சோகங்களை எதிர்கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு கிடைத்துவிடும் தருணத்தில் உங்கள் கண்ணீரின் ஆயுட்காலம் முடிவடைந்து விடுகிறது. முன்பெல்லாம் வயதையும் அனுபவத்தையும் பார்த்து வந்தது. இன்று வசதியையும் செல்வத்தையும் பார்த்துதான் வருகிறது. மரியாதை. நம் முகம் கொஞ்சம் வாடியிருந்தால் கூட ஏதாவது பேசி எதையாவது செய்து நம்மை சந்தோஷப்படுத்த ஒரே ஒரு உண்மையான உறவு இருந்தால் போதும். வாழும் வாழ்க்கை சொர்க்கம்தான். நீ கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போதுதான் உனக்கு தெரிய வரும் உன் வலியை பார்த்து துடிப்பது யார், ரசிப்பது யார், நடிப்பது யார் என்று. காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் ஒன்று இருக்கிறது. அவசரப்படுவதால் உங்கள் நிம்மதி தொலையுமே தவிர எதுவும் கிடைத்துவிடப் போவதில்லை. புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டு நெருங்கி பழகிவிட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி.